அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது ninaivu alaigal, நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூலின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க buymote online, buymote e shopping, buymote application. Buymote application app ஸ்டோர்லேயும் play ஸ்டோர்லேயும் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இனி அலைகளுக்குள் செல்வோம். அத்தியாயம் 1 தொடர்ச்சி. உழைப்பால் உயர்ந்த ARR. சாதாரண குடும்பத்தில் பிறந்து தொடக்கத்தில் இதையும் அதையும் தொடங்கி விட்டுவிட்டு பிறகு ARR சீவல் தொழிலை நிறுவி அதை இயந்திரமயமாக்கி வெற்றி பெற்றவர் திரு AR Ramasamy. உழைப்பால் உயர்ந்த அவர் பழகுவதற்கு இனியவர், அகந்தை அற்றவர், செல்லும் வழியெல்லாம் உதவி செய்பவர், நல்ல பொது தொண்டர், காழ்ப்புணர்ச்சி இல்லாதவர், பல கட்சியினரிடமும் மதிப்பை பெற்றவர். கும்பகோணம் மாநகராட்சியின் தலைவராக விளங்கியவர். 5 ஆண்டுகள் சென்னை சட்டமன்ற உறுப்பினராக தொண்டாற்றியவர். தமிழ்நாட்டில் நிகழ்ந்த அற்புதங்களாகிய பள்ளிக்கூட பகல் உணவு திட்டம், இலவச சீருடை வழங்கல், பள்ளி சீரமைப்பு ஆகியவற்றில் ஆதரவாக நின்றவர். கும்பகோணத்தில் அரசினர் பெண்கள் கல்லூரி அமைவதற்கு துணை புரிந்தவர். அப்போது அப்போது செய்த அறங்களோடு நிற்காமல் 4 ஆண்டுகளுக்கு முன் அறக்கட்டளை ஒன்றை நிறுவியவர். அதன் வழி நர்சரி பள்ளி ஒன்றை தொடங்கி நன்முறையில் நடத்தி வருபவர். அறத்தான் வருவதே இன்பம் என்பதை உணர்ந்து வாழ்ந்து வரும் திருவாளர் AR ராமசாமிக்கு 11/1/77 அன்று மணிவிழா. கல்வி வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய தொண்டினை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றியும் வாழ்த்தும் கூறுவது கடமை என்று கருதினேன். எனவே அவரது அன்பு நிறைந்த அழைப்பை ஏற்று அவருடைய மணிவிழாவில் பங்கு கொண்டேன். அப்போதுதான் என்னையே குறிவைத்து எய்தது போல் பற்றி எரியும் காகித பூமாலைகள் 2 முறை என்மேல் பாய்ந்தன. திருவாளர் AR ராமசாமியின் மணிவிழாவிற்கு சென்றபோது திருவாளர்கள் மஞ்சக்கொள்ளை திருநாவுக்கரசு முதலியார், கடலூர் நாராயணசாமி நாயுடு ஆகியோருடன் திரு காசிராமனும் புகைவண்டி நிலையத்திற்கு வந்து என்னை அன்போடு உபசரித்து அழைத்து கொண்டு போனார். தம் விருந்தினர் இல்லத்தில் என்னை அன்போடு கவனித்துக் கொண்ட திரு காசிராமன் மாலை பொழுது அங்கே வந்தார். நெடுநேரம் துணையிருந்து உரையாடி ஏக்கம் பிறக்காதபடி பார்த்து கொண்டார். இரவு ரயில் நிலையத்திற்கு என்னை அழைத்துச் சென்றார். நான் புறப்படும் வரை இரவு 11 மணி வரை காத்திருந்து வழி அனுப்பி வைத்தார். அவர் பண்பு என் உள்ளத்தை உருக்கியது. பொது நன்மையின் பொருட்டு தன் தந்தைக்கு நான் ஆற்றிய உதவியை, பெண்கள் உயர்நிலைப் பள்ளியை அனுமதித்ததை நினைத்து எத்தனை பரிவோடு நடந்து கொண்டார் திருவாளர் காசிராமன். பலமுறை நன்மை பெற்றிருந்தும் வெற்றாளான பிறகு கண்டும் காணாமற் போகும் பலருக்கிடையில் திரு காசிராமன் போன்றவர்களோடு பழகுவது புண்ணினை ஆற்றுகிறது. உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து என்னும் திருக்குறளின் முழு பொருளை உணரத்தான் 3 முறை உயிர் தப்பினேன் போலும் என்று நினைத்தவாறு ரயில் வண்டியில் படுத்தேன்.
நான் நாட்டுப்புறத்தில் பிறந்து இயற்கையின் மடியில் ஓடியாடி வளர்ந்தது முதல் என் கதை நினைவில் ஓடி விரியத் தலைப்பட்டது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.